நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். ஒவ்வொரு மனிதனுமே இந்த கிரகத்தை கண்டு பயப்படாமலே இருக்க மாட்டாங்க. சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் 3 கிரகத்துடைய இணைவு உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தி கொடுக்க போகுது. உச்சமான சுக்கிரன், உச்சமான சுக்கிரனுடன் சனி ராகு, அதாவது 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ராகு பகவானை எதிர்கொள்றார். அப்ப அந்த சனி ராகு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாத்திய உலகத்திலே நிறைய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த சனி ராகு இணைவு 50 நாள் தான். எப்ப ஆரம்பிக்கிறாரு? மார்ச் மாசம் 29ஆம் தேதி போய் சனி பகவான் ராகு பகவானை போய் தொடுறார். அதாவது மே மாதம் 18ஆம் தேதி வரை இந்த 50 நாட்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா 51 நாட்கள் வரும். 50 நாட்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு பலனை கொடுக்க போறார். இதுக்கான ஒரு பலன் தான் ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா இவர் மாதிரி எந்த எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. தொழிலுக்கு உத்தியோகத்துக்காரர் சனி பகவான். ராகு ஒரு மனிதனை பெரிய அளவுல பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான். சுக்கிர பகவான் திடீர் ராஜயோகத்தை உல்லாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த 3 கிரகம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமான கிரகம். இப்ப இந்த சனி ராகு இந்த சுக்கிர பகவான் 3 கிரகத்தால் உங்களுக்கு என்ன விபரீத ராஜயோகம் இருக்கு, இத ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தான் இந்த விருச்சக ராசி. பொதுவா பாருங்க, இந்த விருச்சக ராசியுடைய குணம் பாருங்க, எல்லாமே திடீர் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய குணம் இந்த விருச்சக ராசி என்பது அதிகமா இருக்கும். எதுவுமே பாருங்க, திடீர் முடிவு, திடீர் சிந்தனை அதிகமா அந்த விருச்சக ராசி என்பது அதிகமா இருக்கும். பொதுவாக அந்த ராசியில் உள்ளவங்க ஒரு விஷயம் முடிவு பண்ணா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த விருச்சக ராசிக்காரங்க. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு தன்மானமான குணம் எல்லாமே இந்த விருச்சக ராசி என்பது அதிகமா இருக்கும் இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குணம் நல்லா ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை. பயங்கரமா சிந்திப்பாங்க, ஆழ்ந்து சிந்திச்சு யோசிச்சு ஒரு விஷயத்தை இறங்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும் இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி குரு சனி ராகு பகவான் இந்த 3 கிரக இணைவு என்ன யோகத்தை கொடுக்க போகுது நல்லா பாத்துங்க. சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஒரு மனிதன் நல்லா ஒரு உழைக்கணும்னா சனி பகவானுடைய கிரகம் நான் கண்டிப்பா நல்லா இருக்கணும். சனி பகவான் நல்லா ஒரு அமைப்பா இருக்கணும்.
அது மட்டும் இல்லாம ராகு பகவான்ங்கிறது பாருங்க, இதுலயுமே ஒரு பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம், இதுலுமே பிரம்மாண்டமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் இந்த ராகு தான். மெயினா அந்த கிரகத்தை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு மனிதனுக்கு சனி ராகு ரெண்டுமே நல்ல ஒரு யோகமா இருந்தாதான் இங்க யோகத்தை கொடுக்கும், இல்லைன்னா இங்க பலவீனத்தை காட்டிடும். இந்த அமைப்பு பிரகாரம் பொதுவாக இந்த சனி பகவான் திசையோ புத்தியோ வந்துட்டா பாருங்க, டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமா, இல்ல பலவீனமா இருக்குமான்னு. ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு கிரகமாக இந்த கிரகம் வருது. அதனாலதான் இந்த ஜூன் மாசம் மார்ச் மாசம் 21ஆம் தேதி ஆரம்பிச்சு மே மாசம் 18ஆம் தேதி வரை இந்த 50 நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் இது. இது ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. இப்ப இந்த சனி ராகு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சனியும் ராகு பகவானும் இந்த சுக்கிர பகவானும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. ஐந்தாம் பாவத்துல போய் பலமா இருக்கிறார். ஐந்தாம் பாவத்துல போய் பலமா இருக்கிறார். இப்ப ஐந்தாம் பாவத்துல இருக்கும்போது அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் இது. பொதுவா பாருங்க, இந்த விருச்சிக ராசிக்கு பாருங்க, செவ்வாய் பகவான் போய் வக்ரமா இருந்தாருங்க. இப்பதான் கொஞ்சம் நிவர்த்தியானார். நிறைய பேருக்கு பாருங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொருளாதார வருமானம் சார்ந்த விஷயம் நிறைய தடையில சந்திச்சவங்க யாருன்னா இந்த விருச்சிக ராசியா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? விருச்சிக ராசிக்கார நிறைய பேர் இருப்பாங்க. பொருளாதார வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பா ஒரு சில பேருக்கு இருந்திருக்கும். நாம சொல்றது வருமானத்துல, குடும்பத்துல சொல்றேன். நிறைய தடைகளை சந்திச்சாங்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க, இந்த அமைப்பெல்லாம் முன்னாடி பார்த்தாங்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இனிமேல் அந்த தாக்கங்கள் இருக்குன்னா கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன் அப்படி சொல்றேன்னா, அந்த குரு பகவான் பாருங்க, ஒரு மனிதனுக்கு பாருங்க, இப்ப குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம், ஏழாம் பாவத்துல குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் வரலாம். நிறைய ஒரு நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்கலாம். ஏன்னா குருவுடைய பார்வை பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப கொடுக்கும். உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். நல்ல உச்சமான சுக்கிரன் வரலாம். இப்ப பாருங்க, வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் இது எல்லாமே பாருங்க ஒரு சில பேருக்கு தடையை கொடுத்துருவார். நிறைய பேருக்கு பாருங்க, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்தா கேட்டீங்கன்னா விருச்சிக ராசியார் அதிகமா சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு வேலையே டக்குன்னு எனக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க, வேலையே சரியா அமையல, உத்தியோகம் சரியா அமையல, திருமண வாழ்க்கையில சரியா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு யோகத்தை பார்க்க முடியல, ஒரு மந்தமான தன்மையை பார்த்தேன் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கண்டிப்பா இருந்திருக்கும். வண்டி வாகன பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை கண்டிப்பாக கொடுத்திருப்பார். இதுக்கு முன்னாடி தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இது எல்லாமே நிறைய ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய நேரமாக இருந்திருக்கும். அதாவது இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை இப்ப பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா இனிமே வரக்கூடிய காலம் நல்லா இருக்கும். ஏன்னா படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலாக எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தீங்க. இனிமே 9ஆம் இடத்துல மேக்சிமம் செவ்வாய் வந்துருவாங்க. அப்ப நிறைய நிறைய ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக இருக்கும். இதுக்கான யோகங்கள் கண்டிப்பா உண்டு. ஏன்னா எடுத்தவொடனே பாருங்க, சனி ராகு சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்க நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். இப்ப தொழில் பண்றீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இந்த 3 கிரக இணைவால் பாருங்க, பயங்கரமான ஒரு யோகத்தை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமைஞ்சிரும். நம்ம என்ன சொல்றோம், தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை. ஏன்னா வண்டியோ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். தொழில் உத்தியோகத்துல பாருங்க, நிறைய பேர் தொழில் பண்ணோம்னா இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா தொழில் பண்ணுங்க, நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. நிறைய பேர் வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை அதிகமா கிடைச்சிரும். இப்ப நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, நல்ல ஒரு மாற்றமான வேலை கண்டிப்பா இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்கு வரும். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறார். எதிர்காலத்துல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா அமையக்கூடிய நேரம் வருது. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது எல்லாமே பேஸ் பண்ணக்கூடிய நேரமும் வரும் உங்களுக்கு. இனிமே தடை வராது. நிறைய பேர் கடன் வந்துச்சு, பகை வந்துச்சு, எதிரி வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, இந்த பிரச்சனை குறையும். நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு அமைப்பா வரக்கூடிய நேரம் வருது. ஏன்னா நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு, வரைய செலவு, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருந்துச்சுங்க. இனிமே இருக்காது. இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வரக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. அதாவது இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை குடும்பம், வருமானம், இதெல்லாமே பொருளாதார வருமானம் பார்த்தா நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாட்டு வேலை பார்க்கறவங்களாம் பாருங்க, நிறைய வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்துங்க. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை டைமிங் பக்காவா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். சொந்த வீடு, இடம், பூமி இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. நிறைய பேருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். ஏன்னா திருமணத்துல நிறைய பேர் தடை இருந்துச்சு பாத்தீங்களா, திருமண தடை சார்ந்த விஷயம் நிறைய பேர் இருந்திருக்கும், ஆனா இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சார்ந்த விஷயம், நல்ல ஒரு படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு இந்த ராஜயோகம் வர்றதால காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், அரசியல் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த விருச்சிக ராசி என்பதுக்கு இந்த 3 கிரக இணைவால் இப்ப சனி பகவான், ராகு பகவான், அதாவது இந்த சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப நல்ல ராஜயோகம் கண்டிப்பா இருக்குது பாத்துக்கோங்க. எந்த ஒரு தடை இல்லாம நீங்க பார்க்கலாம், பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். லாப வருமானம் பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு லாப வருமானம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த கமிஷன் வியாபாரம் பண்றாங்க பாருங்க, மெயினா மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம். அடுத்து பாருங்க நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு பாருங்க இந்த உடல் சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு, இந்த கடன் பிரச்சனை இருக்கும் இனிமே இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலங்கள் வரக்கூடிய நேரம் தான் இனிமே வரான சுபகாரியம் சுப செலவு பண்ணிக்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் இதுல அதாவது முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்க குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். குடும்பம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடை இல்லாம நீங்க பயணிக்கக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி பாருங்க, கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு, கல்வி, கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா விசாரணை பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, நிறைய தடை சந்திச்சிட்டாங்க. மேலும் பாருங்க, இந்த 3 மாசம் பாருங்க எதிர்பார்த்த அளவு சரியா இல்லை. இனிமே தடைகள் இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலங்கள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை உங்களுக்கு அதிகமா இருக்கும். நல்ல ஒரு கடுமையா உழைப்பாங்க. நல்ல உழைப்பாளிகள் யாருன்னா அந்த அனுசரத்துல பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் சூப்பரா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பார்க்கக்கூடிய நேரமா அமையுது. அதாவது அனுசரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல மாறக்கூடிய நேரம் கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே தடைகள் இல்லாம தாமதம் இல்லாம நீங்க பார்க்கக்கூடிய நேரம் அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா அனுசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேட்டகத்துல பிறந்தவங்க இதுலயே ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். நல்லா டேலண்டான குணம், நல்ல ஒரு புத்திசாலியா குணம், நல்லா அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும் பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, அறிவுக்கு ஏற்ற அனுகூலம் கண்டிப்பா அமையும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். சரிங்களா? லாபம் வருமானம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமையும். ஏன்னா அந்த கேட்டகத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொண்டாடுவார். ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி பாருங்க, கொஞ்சம் உடல் சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு, வரைய செலவு மாதிரி நிறைய இருந்திருக்கும். இனிமே இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரம். ஆனா தொழில் உத்தியோகம், கணவன் மனைவி சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்ரன், சனி, ராகு 3 கிரக இணைவால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை பார்க்கக்கூடிய காலமாக நேரமாகவே இந்த விருச்சிக ராசிக்கு அமைகிறது.